நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். நானூற்று இருபத்தி ஏழாவது திருநாமம் விஸ்தாராய நமக. உலகில் கலியுகம் தொடங்கி சுமார் நான்காயிரம் ஆண்டுகள் கடந்த அளவில் கலியுகம் கிமு மூவாயிரத்தி நூத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கியதாக பெரியோர்கள் கணக்கிட்டுள்ளார்கள். உலகில் தர்மங்கள் குறைந்து கொண்டே வந்தன. இதை கவனித்த திருமால் தனது படுக்கையான ஆதிசேஷனை அழைத்து, உலக நடைமுறையை பார்த்தாயா என்றார். ஆதிசேஷனும், ஆம் பகவானே, அடியேனும் கவனித்துக் கொண்டு வருகிறேன். பூமியில் அறநெறி தொய்வடைந்து அதர்மம் தலை தூக்கி விட்டது. நீங்கள் வழங்கிய வேதங்களை மக்கள் புறக்கணித்து விட்டார்கள். வேறு சிலர் அந்த வேதங்களுக்கே தவறான பொருள் கூறி வருகிறார்கள். கருணை கடலாகிய உங்களுக்கு குணங்களே இல்லை என்று சிலர் பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆழ்வார்கள் அவதரித்து பாடிய ஈர தமிழ் பாசுரங்கள் இப்பொழுது வழக்கொழிந்து போய்விட்டன. நீங்கள் பற்பல திவ்ய தேசங்களில் கோவில் கொண்டிருந்தாலும் உங்களை வந்து தரிசித்து உங்களுக்கு தொண்டு செய்ய பெரும்பாலான மக்கள் முன்வரவில்லை. அனைத்தையும் கவனித்து வருகிறேன் சுவாமி என்று பதிலளித்தார். திருமால் ஆதிசேஷனை பார்த்து, அனந்தா, இவை மட்டும் இல்லை, வேதவியாசர் உலகுக்கு எவ்வளவு நன்மைகள் செய்துள்ளார். மகாபாரதம், புராணங்கள், பிரம்ம சூத்திரங்கள் இத்தனையும் வழங்கியவர் வியாசர். ஆனால் அவரை இப்போது நகைப்புக்கு உரிய பொருளாக மக்கள் மாற்றிவிட்டார்கள். அவரது பிரம்ம சூத்திரங்களை பயன்படுத்திக் கொண்டே வியாசரின் திருவுள்ளத்துக்கு முரணான கருத்துக்களை பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். நான் ராமனாக அவதரித்த போது வெளிப்படுத்திய எனது மங்கள குணங்களை தொகுத்து வால்மீகி முனிவர் ஸ்ரீ ராமாயணத்தை அருளினார். ஆனால் இப்போது வால்மீகியை ஒரு பொருட்டாகவே கருதாமல் தள்ளி வைத்து விட்டார்கள் மக்கள். ஸ்ரீ ராமாயணத்தையும் அதில் சொல்லப்பட்ட ராமனின் குணங்களையும் அடியோடு மறந்து விட்டார்கள். இவை மட்டுமா, கிருஷ்ணனாக நான் அவதரித்து செய்த லீலைகளையெல்லாம் சுகபிரம்மம் தேனினும் இனிய பாகவத புராணமாக வழங்கினார் அல்லவா? அந்த சுகபிரம்மம் வழங்கிய பாகவத புராணத்தை ஏதோ விளையாட்டு கிளியின் உளறல் என்று கருதி தூக்கி எறிந்து விட்டார்கள் மக்கள். வியாசரின் பிரம்ம சூத்திரங்களுக்கு போதாயனர் என்ற மகான் விரிவான விளக்க உரை வழங்கினார். ஆனால் அந்த பெரியவரின் நூலையே மறுத்து பேசி குறை கூறி வருகிறார்கள் சில மக்கள். இப்படி பூமியில் தர்மம் க்ஷீணித்திருக்கும் நிலையில் ஆதிசேஷா, நீயே பூமியில் அவதாரம் செய்து மீண்டும் தர்மம் தலை தூக்கும்படி செய்ய வேண்டும். அதற்கு முதல் படியாக வேதவியாசர் அருளிய பிரம்ம சூத்திரங்களுக்கு போதாயனர் அருளிய விளக்க உரையின் அடிப்படையில் ஓர் உரையை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி ஆதிசேஷனை பூமிக்கு அனுப்பி வைத்தார் திருமால். திருமாலின் ஆணைக்கு இணங்க பூமியிலே ராமானுஜராக அவதரித்த ஆதிசேஷன் பிரம்ம சூத்திரத்துக்கு போதாயனர் அருளிய விளக்க உரையின் அடிப்படையில் ஸ்ரீபாஷ்யம் என்ற அற்புதமான விளக்க உரையை அருளி செய்தார்.
கலியுகத்தில் தர்மங்கள் தழைத்தோங்கும்படி செய்து மக்களுக்குள் ஏற்றத்தாழ்வு பாராது பக்தியையும் ஞானத்தையும் எல்லோருக்கும் பரப்பினார் ராமானுஜர். ஆக எப்போதெல்லாம் அதர்மம் தலை தூக்குவது போன்ற சூழல் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் திருமால் நேராகவோ மறைமுகமாகவோ அந்த தர்மத்தை அழித்து பூமியில் தர்மத்தை நிலைநாட்டி விடுவார். கலியுகம் முற்றும் போது தானே கல்கியாக அவதாரம் செய்து ஒட்டுமொத்த அதர்மத்தையும் அழித்து பிரபஞ்சம் முழுவதும் தர்மத்தை நன்றாக பரப்பி தர்மத்தை தழைத்தோங்க செய்வார். இவ்வாறு தர்மத்தை பரப்புவதால் கல்கி பகவான் விஸ்தாரக என்று அழைக்கப்படுகிறார். விஸ்தாரக என்றால் பரப்புபவர் என்று பொருள். தர்மத்தை பரப்புவதால் கல்கி விஸ்தாரக என்று அழைக்கப்படுகிறார். அதுவே சகஸ்ரநாமத்தின் நானூற்று இருபத்தி ஏழாவது திருநாமம். விஸ்தாராய நமக என தினமும் சொல்லி வரும் அன்பர்களின் உள்ளங்களில் அறநெறியும் அறசிந்தனைகளும் பெருகும்படி திருமால் அருள் புரிவார். நாராயண நாராயண.